10 வகையான உணவு வகைகளை சாப்பிட்டாதான் நான் வீட்டுக்கே போவேன், இது சாப்பிட்டாதான் எனக்கு திருப்தியாக இருக்குது அப்படின்னு சாப்பிட்டிங்கன்னா குடிகாரனை விட மோசமாக நம்ம உடம்பை கெடுக்கக்கூடிய உணவு இந்த 10 வகையான உணவு. இந்த 10 ஐட்டத்தை 100% நீங்கள் அவாய்ட் பண்ணாலே நமக்கு நிறைய டிசீஸ் வராது. இதெல்லாம் சாப்பிட்டாதான் ஒரு கௌரவம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வேற சாப்பிட்டு இது ஒரு அடிக்ட் ஆகிடுவாங்க. இது சாப்பிடாமல் இருக்கவே முடியாது அவங்களால. ஃப்ளவர்டு பாட்டில்டு ஃப்ரூட் ஜூஸ் இருக்குது, ஓகேங்களா? இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம உடம்பை ரொம்ப சீரியஸாக பாதிக்குங்க. ரெண்டாவது ஃபுட்டு கூல்ட்ரிங்க்ஸ். இன்றைக்கி சொல்லவே வேணாம், கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிடாதவங்க யாருமே கிடையாது. Different different flavours. மூணாவது நூடுல்ஸ். இன்றைக்கி நூடுல்ஸ் சாப்பிடாதவங்களே கிடையாது. ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு favourite food, instant food, prestigious food. இது சாப்பிட்டா ஒரு கெத்து. காலையில் என்ன சாப்பிட்டீங்க? நூடுல்ஸ் சாப்பிட்டேன். மதியானம் லஞ்சுக்கு என்ன? நூடுல்ஸ். நாலாவது உணவு சிப்ஸு. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கடைக்கு போய் பாருங்கள், சிப்ஸில் பார்த்தீங்கன்னா 1008 வெரைட்டி இருக்கும். அன்பு வணக்கம். ஒரு சூப்பரான தலைப்பை விவாதிக்கலாங்க. அதாவது இன்றைய சூழ்நிலையில் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாங்க, ஒரு 10 வகையான உணவு வகைகள் எல்லாருக்குமே பிடிக்குங்க. குழந்தைங்க, பெரியவங்க, வயசானவங்க எல்லாருக்குமே பிடிக்கும். இதில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுங்களா? இதை வந்து ப்ரெஸ்டீஜியஸ் ஃபுட் அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ரெஸ்டீஜியஸ் ஃபுட்டுன்னா கௌரவமான உணவு வகைகள். இதெல்லாம் சாப்பிட்டா தான் ஒரு கௌரவம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வேற சாப்பிட்டு இது ஒரு அடிக்ட் ஆகிடுவாங்க. இது சாப்பிடாமல் இருக்கவே முடியாது அவங்களால. டெய்லி பேசிஸில் 2 days once, weekly basis இதை சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி உணவு வகைகள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சிறப்பாக பார்க்கலாங்க. 100% நம்ம உடம்புக்கு எவ்வளோ நோய்களை கொடுக்குது அப்படிங்கிற புரிதல் தன்மையோட என்னோடய அனுபவத்தை நான் இந்த வீடியோவில் பகிர்றேங்க. இதில் இன்னொன்று வேறு இந்த ஃபுட்டுக்கெல்லாம் சொல்கிறோம். அதாவது இந்த உணவெல்லாம் சாப்பிட்டாதான் நம்ம ஒரு உயர்தர மனிதர்கள் அப்படின்னு நினச்சிட்டு இந்த ஃபுட்டெல்லாம் நம்ம சாப்பிட்ருக்கோம். அந்த 10 வகையான உணவு வகைகள் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நம்பர் 1 இடத்துல இருக்கிறது பாட்டில்டு ஃப்ரூட் ஜூஸ், அதாவது பதப்படுத்தப்பட்ட ஜூஸ் ஐட்டம், சாறுகள். இன்றைக்கி எந்த குழந்தைங்க பாருங்கள், எல்கேஜி போகிறாங்க, யூகேஜி போகிறாங்க, ஸ்கூல் போகிறாங்க, காலேஜ் போகிறாங்க. அவசியம் அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு 10 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா, 50 ரூபா கொடுக்குறோம். அவங்க விரும்பி சாப்பிட்றது பாட்டில்டு ஃப்ரூட் ஜூஸ். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் இருக்குது, மேங்கோ இருக்குது, ஸ்ட்ராபெரி இருக்குது, கிரேப்ஸ் இருக்குது, லெமன் இருக்குது, இனி என்னென்னவோ வெரைட்டிஸ், கொய்யா, அந்த மாதிரி பல வெரைட்டிஸ் இருக்குது. ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லட்டுங்களா? ஒரு ஆப்பிள் பழத்தை கட் பண்ணி வைக்கிறீங்க, எவ்வளோ நேரத்தில் நம்ம சாப்பிட்ணும்? உடனே அதனோட டேஸ்ட் போயிடும், அதனோட ஃப்ளேவர் போயிடும். ஆனால் அந்த ஜூஸில் அதே ஃப்ளேவர் அப்படியே இருக்குது. எக்ஸ்பைரி டேட் பார்த்தீங்கன்னா 1 இயர், 2 இயர்ஸ், 3 இயர்ஸ்னு போட்டிருக்கு. இன்டர்நேஷ்னல் பிராண்ட் இருக்குது, இந்தியன் பிராண்ட்ஸ் இருக்குது, நிறைய இருக்குது. அப்படின்னா என்னென்னா அந்தளவுக்கு கெமிக்கல் கண்டென்ட் அதில் அதிகமாக ஆட் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதில் அந்த ஆப்பிளோ மேங்கோவோ அந்த சொல்கிற ஃப்ளேவர் கட்டாயம் இருக்காது. இன்கேஸ் இருந்தாலும் அது கெடாமல் இருக்கிறதுக்காக கலரிங் ஏஜென்ட்டு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா சுவையூட்டிகள், கெமிக்கல் இன்க்ரீடியன்ட்ஸு, கெமிக்கல் ஃப்ளேவர்ஸு, அந்த டேஸ்ட்டுக்கு எல்லாமே இது நிறைய இன்புட் பண்ணிகிட்டே இருக்காங்க. இது நிறையா இன்புட் பண்ண இன்புட் பண்ண அது இன்றைக்கி இருக்கிற குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா காலையில் கட்டாயம் வீட்டில் வந்தாலும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே 4-5 ஃப்ளேவர்ஸ் நீங்கள் பேக்கடு ஜூஸ் வச்சுருக்கீங்க. ஸ்கூலுக்கு போனாலும் ஒன்று சாப்பிட்றாங்க, லன்ச் டைம் ஒன்று கொடுத்து அனுப்புகிறீங்க, பணம் கொடுத்து அனுப்புகிறீங்க, அதையும் அந்த கேன்டீனில் வாங்கி சாப்பிட்றாங்க. ஸ்கூல் காலேஜ் கேன்டீன்லேயே இன்றைக்கி இந்த ஃப்ளேவர்டு பாட்டில்டு ஃப்ரூட் ஜூஸ் இருக்குது. ஓகேங்களா? இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம உடம்பை ரொம்ப சீரியஸாக பாதிக்குங்க. பார்த்திங்கன்னா ஸ்டொமக் பெயின் வரும், டைஜஷன் இஷ்யூ வரும், இன்டெஸ்டைன் இஷ்யூஸ் வரும், பார்த்திங்கன்னா கிட்னி ஃபெயிலியர் ஆகிறதுக்கு இதெல்லாம் ஒரு பாசிபிலிட்டிஸாக இருக்குது. இதை நீங்கள் ஒன்றும் இல்லை, டெய்லி பேசிஸில் இல்லை வீக்லி பேசிஸில் சாப்பிட்டா கூட இந்த எஃபெக்டெல்லாம் நமக்கு வரும். ரெண்டாவது ஃபுட்டு கூல்ட்ரிங்க்ஸ். இன்றைக்கி சொல்லவே வேணாம், கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிடாதவங்க யாருமே கிடையாது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸ், அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா கார்பனேட்டட் சோடா அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் கொஞ்சம் தண்ணி இருக்கும், மற்றது எல்லாமே கெமிக்கல். நீங்கள் என்ன ஃப்ளேவர் கேட்குறீங்களோ எல்லா கெமிக்கல் இதில் ஆட் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப கெடுதல். டயபெட்டிக்ஸ் வரத்துக்கு காரணம் இதுதான், பிபி வரத்துக்கு காரணம் இதுதான், கிட்னி அஃபெக்ட் ஆகிறதுக்கு, ஹார்ட் அஃபெக்ட் ஆகிறதுக்கு, டைஜஷன் இஷ்யூ ஆகிறதுக்கு இந்த கார்பனேட்டட் சோடா கூல்ட்ரிங்க்ஸ் தான் முக்கியமான பார்ட் அஃபெக்ட் பண்ணுது. ஓகேங்களா? மூணாவது நூடுல்ஸ். இன்றைக்கி நூடுல்ஸ் சாப்பிடாதவங்களே கிடையாது. ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு favourite food, instant food, prestigious food. இது சாப்பிட்டா ஒரு கெத்து. காலையில் என்ன சாப்பிட்டீங்க? நூடுல்ஸ் சாப்பிட்டேன். மதியானம் லஞ்சுக்கு என்ன? நூடுல்ஸ். டின்னர் என்ன சாப்பிடுவீங்க? நூடுல்ஸ் சாப்பிட போகிறேன். ஏன்னா இன்றைக்கெல்லாம் வந்து பேக்கடு ஐட்டம், அதிலே எல்லா ஃப்ளேவர்ஸு, அதிலே என்ன கெமிக்கலு, சால்ட்டு, ஸ்வீட்டு எல்லாமே மிக்ஸ் பண்ணி பேக்கடாக நமக்கு நூடுல்ஸ் கிடைக்கிறதுனால 100% நம்ம உடம்புக்கு கெடுதலுங்க. டைஜஷன் இஷ்யூ, டயபெட்டிக்ஸ் வரும், பிபி வரும், எல்லா நோய்களையும் நமக்கு கொண்டு வந்துடும், கிட்னியும் அஃபெக்ட் ஆகும். நாலாவது உணவு சிப்ஸு. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கடைக்கு போய் பாருங்கள், சிப்ஸில் பார்த்தீங்கன்னா 1008 வெரைட்டி இருக்கும். ஒரு உருளைக்கிழங்கு சிப்ஸு இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் பிராண்டில் நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் வருது. எல்லா குழந்தைகளும் பெரியவங்களும் இன்றைக்கி ஸ்நாக்ஸ் அப்படின்னு சொன்னால் இந்த சிப்ஸ் இல்லாமல் சாப்பிட்றதே கிடையாது. அது 10 ரூபா பாக்கெட்டு, 15 ரூபா பாக்கெட்டு, 20 ரூபா பாக்கெட்டுங்கிறதுனால இந்த பக்கம் போனால் ஒரு 10 ரூபா பாக்கெட், அந்த பக்கம் வந்தால் ஒரு 10 ரூபா பாக்கெட் நிறைய சாப்பிட்றதுனால இதில் பார்த்திங்கன்னா அது கெடாமல் இருக்கிறதுக்காக அதில் உருளைக்கிழங்கு மட்டும் இல்லைங்க, அதோட நிறைய அந்த ஸ்வீட் கெடாமல் இருக்கிறதுக்கு 6 மாதம் 1 வருஷம் கெடாமல் இருக்கணும்னு சொல்லி நிறைய கெமிக்கல் காம்போசிஷன் நிறையா இருக்கிறதுனால அல்சர் வரத்துக்கு முக்கியமான காரணம் இந்த சிப்ஸு. அது இல்லாமல் நம்ம டைஜஷன் சிஸ்டம் இருக்கு இல்லைங்க, அதில் பார்த்தீங்கன்னா இந்த சிப்ஸ், இந்த உருளைக்கிழங்கு வந்து ஃப்ளோ ஆகும் பொழுது ஸ்க்ராச்சஸ் நிறைய ஏற்பட்டுருது. இது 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 பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ராச்சஸ்னால் என்ன ஆகுதுன்னா அந்த அல்சர் கிளியரே ஆக மாட்டேங்குது. அந்த டைஜஷன் சிஸ்டம் ஃபுல்லாக நமக்கு புண்ணாயிடுது. ஓகேங்களா? கிட்னி எஃபெக்ட் ஆகுது. இது இன்றைக்கி இருக்கிற பேரண்ட்ஸ் கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்கள். நம்ம பசங்க டெய்லி ஒரு பேக்கெட் 2 பேக்கெட் சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. தயவு செய்து இதை அவாய்ட் பண்ணுங்கள். அஞ்சாவது ஐட்டம், அப்படியே சூப்பர் மார்க்கெட் பக்கம் போய் பாருங்களேன். இன்றைக்கெல்லாம் வந்து பேக்கெடு சூப் ஐட்டம் நிறையா இருக்குது. வெஜ்ஜு, நான்வெஜ்ஜு என்னென்ன ஃப்ளேவர் இருக்கோ எல்லாமே பேக்கெடு இருக்கும். அப்படியே கொண்டு வந்து பாயில் பண்ணி ஹாட் வாட்டர் ஊற்றுனா நீங்கள் சூப்பு குடிச்சிடலாம். இன்றைக்கெல்லாம் டாக்டர்ஸ் வந்து சூப்பு குடிங்க நல்லது நல்லதுன்னு சொல்கிறனால உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் சூப் வேணுமோ அந்த ஃப்ளேவரில் இருக்குது. எல்லாமே கெமிக்கலி இன்பில்டட். தயவு செய்து இதை சாப்பிட வேணாம். ஏன்னா இது நீங்கள் சாப்பிட்றதுனால நமக்கு கிட்னி எஃபெக்ட் ஆகும், டயபெட்டிக்ஸ் வரும், ஏன் இன்ஃபர்டிலிட்டி இஷ்யூஸ் கூட நமக்கு இதனால் ஏற்படுது. இன்ஃபர்டிலிட்டின்னு என்னங்க? குழந்தை பிறக்கிறதுக்கு தாமதமாகறதுக்கு உண்டான சூழ்நிலைகளும் ஏற்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆறாவதாக பார்த்தீங்கன்னா ப்ரீ குக்குடு ஃபுட்டு. இன்றைக்கெல்லாம் என்னென்னா பேக்கெட்டில் நிறையா இருக்குது, சப்பாத்தி இருக்குது, பரோட்டா இருக்குது, அப்படியே கொண்டு வந்து நீங்கள் சூடு பண்ணி சாப்பிட்டலாம். நிறையா இன்றைக்கி அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. பேர் சொல்ல விரும்பலை, ஏன்னா அப்புறம் பிராண்டு சொன்ன மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நிறைய சூப்பர் மார்க்கெட்டில் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா மைதா கண்டென்ட் நிறையா, ஹை கலோரிஸ் இருக்குது, ஸ்கின் டிசீஸு, நம்ம பாடியில் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்னி ஃபெயிலியர் வரத்துக்கு, முடி கொட்டுறதுக்கு, இந்த மாதிரி டைஜஷன் இஷ்யூ, இந்த மாதிரி பல விதமான இஷ்யூஸை இது ஏற்படுத்துது. ஏழாவது பார்த்தீங்கன்னா பேக்கரி ஐட்டம்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ். அதாவது இன்றைக்கெல்லாம் என்ன தெரியுங்களா ஆயிடுச்சு, ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது டெய்லி ஒரு 4 மணி ஆனால் ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணும் அப்படின்னு டைம் ஃபிக்ஸ் பண்ணி எல்லாருமே சாப்பிட்றோம். ஸ்கூலுக்கு போயிட்டு வராங்க, ஆஃபீஸ் போயிட்டு வரீங்கன்னா அந்த ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் டைம்னு ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு முறுக்கு, மிச்சரு, கேக்கு, பப்ஸு இந்த மாதிரி ரெகுலர் பேசிஸில் சாப்பிட்றோம். அதுவும் ஒரு சில குழந்தைங்கள்லாம் 1/4 கிலோ மிச்சர் சாப்பிட்ற குழந்தைங்கள்லாம் நான் பார்த்துருக்கேன். இது என்ன ஆகும்னா ரெகுலர் பேசிஸில் நீங்கள் சாப்பிட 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 பார்த்தீங்கன்னா நம்மளோட டைஜஷன் சிஸ்டம், நம்மளோட ஹார்ட்டு, பைல்ஸ் இஷ்யூ, கொலஸ்ட்ராலு, இந்த மாதிரி எல்லா டிசீஸும் நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதை டே பேசிஸில் சாப்பிடவே சாப்பிடாதீங்க. ஏதோ ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை, ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை ஏதோ ஸ்நாக்ஸ் ஒரு வேலைக்கு எடுத்துக்கிறோன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். ஆனால் இன்றைக்கி இருக்கிற நம்ம சரௌண்டிங்கில், நம்ம ஃபேமிலியில், எங்கள் வீட்டிலேயே கூட பார்த்தீங்கன்னா டெய்லி பேசிஸில் ஸ்நாக்ஸ்னு ஒரு பாக்ஸே இருக்குது. அந்த பாக்ஸில் வச்சுட்டு தீனிகளை நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம். தயவு செய்து அவாய்ட் பண்ணுங்கள். எட்டாவது சாட் ஐட்டம், பானிபூரி ஐட்டம். இது சொல்லவே வேணாங்க. இன்றைக்கெல்லாம் ஒரு காலேஜுக்கு போகிற ஸ்டூடெண்ட்டு, ஸ்கூலுக்கு போகிற ஸ்டூடெண்ட்டு, காலேஜ் விட்டோ ஸ்கூல் விட்டோ வரும் பொழுது சாட் ஐட்டம் சாப்பிடாம வீட்டுக்கு வரதே இல்லை. பெரியவங்களும் அப்படி தான். ஏன்னா அந்த டேஸ்ட்டுக்கு அடிக்ட் ஆகிடுறோம். இன்றைக்கி நிறைய பெண்கள் ஆண்களுக்கு PCOD issue, infertility issue, digestion issue எல்லாமே வரத்துக்கு முக்கியமான காரணம் இந்த சாட் ஐட்டம், பானிபூரி ஐட்டம் தான். ஓகேங்களா?
அடுத்தது ஒன்பதாவதாக வெஜ் அண்டு நான்வெஜ், பொரித்த உணவு, வறுத்த உணவு. எல்லாம் ஸ்ட்ரீட்டுக்கு ஸ்ட்ரீட்டுக்கு இருக்குங்க. பொரித்த உணவு, வறுத்த உணவு நிறைய சாப்பிட்றோம். டெய்லி பேசிஸில், வீக்லி பேசிஸில் நிறைய சாப்பிட்றீங்க. இதனால் நமக்கு கிட்னி அஃபெக்ட் ஆகும், டைஜஷன் இஷ்யூ ஆகும், இன்டெஸ்டைன் இஷ்யூ ஆகும், டயபெட்டிக்ஸ் வரும். இந்த மாதிரி நிறைய இம்பேக்ட் வருது. இந்த வெஜ் அண்ட் நான்வெஜ் பொரித்த வறுத்த உணவுகள் வெளியில் தயவு செய்து சாப்பிட வேணாம். பத்தாவதாக பார்த்தீங்கன்னா பீஸா அண்ட் பர்கர், எல்லாம் மைதா மாவு, ஹை கலோரி, அதில் சால்ட்டு, அந்த காரம் எல்லாமே, ஸ்வீட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா கெமிக்கல் காம்பனண்ட் தான். கெடாமல் இருக்கணுங்கிறதுனால நிறைய அட்மிக்சஸ் போட்டிருக்காங்க, அஜினோமோட்டோ நிறையா போடுறாங்க. இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கிட்னி அஃபெக்ட் ஆகும், டைஜஷன் இஷ்யூ ஆகும், கொலஸ்ட்ரால். இந்த மாதிரி 10 வகையான உணவு வகைகள் சொல்கிறோம் பார்த்தீங்களா. இந்த 10 வகையான உணவுகளை இன்றைக்கி இருக்கிற ஜெனரேஷன்ஸ் என்னையும் சேர்த்தி தாங்க சொல்கிறோம். இதெல்லாம் ஒரு பழக்கமாக நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம். வெளியில் போனால் ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்றோம், சேட் ஐட்டம் சாப்பிட்றோம், அதே மாதிரி ஹோட்டலுக்கு போனால் சாப்பிட்றோம். இந்த 10 ஐட்டத்தை 100% நீங்கள் அவாய்ட் பண்ணாலே நமக்கு நிறைய டிசீஸ் வராது. ஓகேங்களா? இன்றைக்கெல்லாம் என்னென்னா இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் ஃபுட்டுன்னு சொல்லிட்டு நம்ம அந்த ஃபுட்டு சாப்பிட்டா தான் நமக்கு ஒரு கெத்து, அது ஒரு பெருமை அப்படின்னு சொல்லி அடிக்ட் ஆயிடுறோம். குடிகாரனுக்கும் நமக்கும் வித்தியாசமே இல்லைங்க. இப்போ குடிகாரன் ஒயின் ஷாப்க்கு ஏன் போகிறான்னா அது சாப்பிட்டா தான் அவனுக்கு தூக்கம் வரும், அது குடித்தாதான் அவனுக்கு ஏதோ ஒன்று சாதனை பண்ண மாதிரி இருக்கும். ஆனால் இன்றைக்கி அதை விட மோசமாக நான் சொன்ன இந்த 10 வகையான உணவு வகைகளை சாப்பிட்டாதான் நான் வீட்டுக்கே போவேன், இது சாப்பிட்டாதான் எனக்கு திருப்தியாக இருக்குது அப்படின்னு சாப்பிட்டிங்கன்னா குடிகாரனை விட மோசமாக நம்ம உடம்பை கெடுக்கக்கூடிய உணவு இந்த 10 வகையான உணவு. கொஞ்சம் கன்சிடர் பண்ணி என்ன செய்யலாம் அப்படிங்கிறத கொஞ்சம் செயல்படுத்துங்க. நம்ம வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஓகேங்களா? ஆக மொத்தம் இந்த 10 உணவை நீங்கள் அவாய்ட் பண்ணிங்கன்னா ஸ்டொமக் இஷ்யூ வராது, குடல் சம்பந்தமான நோய்கள் வராது, பைல்ஸ் வராது, டயபெட்டிக்ஸ் வராது, பிபி, ஹார்ட் நல்லாயிருக்கும், கொலஸ்ட்ரால், பிசிஓடி ப்ராப்ளம் லேடிஸ்க்கு இந்த கருமுட்டை சம்பந்தமானது, இன்ஃபர்டிலிட்டி போத் ஜென்ஸுக்கும் லேடிஸ்க்கும் ஏற்படுறது, skin disease, nerve disease, kidney disease, royal ஆர்கான்ஸில் எல்லாம் வேஸ்டேஜஸ்லாம் டெபாசிட் ஆகிறது, sleeping disorder, anaemia, depression, work stress, இந்த மாதிரி இதிலிருந்து தாராளமாக நம்ம வெளியில் வந்துடலாங்க. இந்த 10 ஃபுட்டை இந்த வீடியோ பார்த்த நடியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவாய்ட் பண்ணுங்கள். யங் ஜென்ரேஷனுக்கு முக்கியமாக உங்கள் குழந்தைங்களுக்கு இதை இன்புட் பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைங்க பார்த்தீங்கன்னா 10 வயசு, 11 வயசு, 12 வயசில் பார்த்தீங்கன்னா ஸ்டொமக் இஷ்யூ, அல்சர் இஷ்யூ இருக்குது, டயபெட்டிக்ஸ் வருது இன்றைக்கெல்லாம் குழந்தைங்களுக்கு. ஏன் யங் ஏஜில் டயபெட்டிக்ஸ் வருது, ஹார்ட் இஷ்யூ வருதுன்னு அப்படின்னீங்கன்னா இந்த மாதிரி ஃபுட்டை நீங்கள் இன்டேக் எடுக்க எடுக்க அந்த விதமான நோய்கள் நம்மளை நிறைய தாக்குது. அதனால் தயவு செய்து இந்த வீடியோ பார்த்த நொடியிலிருந்து கொஞ்சம் புரிதல் தன்மையோடு செயல்பட்டீங்கன்னா நம்ம வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். வாழ்கிற வரைக்கும் ஒரு நல்ல ஒரு இம்யூனி சிஸ்டத்தோட தைரியமாக நம்ம வாழலாம். ஓகேங்களா? சிறப்பாக செயல்படுத்துங்க. இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக செயல்படுத்தலாம். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மிக்க நன்றி, மகிழ்ச்சி.